டெய்லி நியூஸ் சேனலுக்கு வணக்கம். DUEL DAILY சொல்கிற தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து எப்பயும் போல் ஆற்றுக்கு குளிக்க வந்திருக்கப்ப ரெண்டு பேரை சந்தித்தோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து எந்த ஊர்? வணக்கம் சார், நீங்கள் எந்த ஊர் ட்ரஸ்ட் வச்சுருக்கீங்க?
வணக்கம். நாங்கள் இங்கே கோயம்புத்தூர் காரமடைன்னு சொல்லுவாங்க. அங்கே அரவணைக்கும் அன்பு இல்லம்னு ஒரு ஆர்ஃபனேஜ் ட்ரஸ்ட்டுங்க. ஹேண்டிகேப்ஸும் மற்றும் இந்த சில்ட்ரன்ஸஸ் இந்த ஹோம் வச்சு பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் இந்த இடத்துல ஒரு கஸ்டமர்ஸ் ஒருத்தவங்க பார்க்க வந்ததுக்காக அருமையான சகோதரர் டியூல் பிரதரையும் அவங்களுடைய தந்தையாரும் பார்க்கும்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் வந்து உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இவங்க சும்மா குளிச்சுட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எதிரே பார்க்கல அவங்க ட்ரஸ்ட் வச்சுருப்பாங்கன்னு. ட்ரஸ்ட் வச்சுட்டு நாங்களும் ட்ரஸ்ட் வச்சுருக்கோம்னு சொல்லி பேசி எந்த ஹெல்ப்னாலும் வாங்கன்னு சொன்னாங்க. அவங்களும் அங்கே என்னன்னாலும் வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து இங்கே கோயம்புத்தூர் இல்லை அந்த உடுமலைப்பேட்டை டிஸ்ட்ரிக்ஸில் இருந்தீங்கன்னா உங்களோட நம்பரை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் வேணா பார்த்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணால் கேட்டுக்கலாம். நம்ம வந்து வாழ்க்கை ஃபுல்லாக வர நட்பை விட எதிர்பாராமல் அந்த நட்பு வந்து வாழ்க்கை ஃபுல்லாக வரலாம். அதனால் எந்த நட்புமே ஒரு பெரிய நட்பு தான். அதனால் நம்ம பார்த்து ரொம்பவே சந்தோஷம்.
Thank you.
நன்றி.
Thank you thank you. நன்றி. சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நன்றி.